அரசு பணியை எளிதாக்கும் தென்பரை இலவச பயிற்சி மையம். திருவாரூர் மாவட்டம் தென்பரை ஊராட்சியில் கிராமப்புற மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய இளைஞர்கள் போட்டித் தேர்வை எளிதாக எதிர்கொண்டு அரசு வேலைவாய்ப்பை பெறுவதற்கான பயிற்சியை தென்பரை இலவச பயிற்சி மையம் செப்டம்பர் இரண்டாயிரத்து பதினாறு முதல் வழங்கி வருகிறது. கடந்த பத்தாண்டுகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போட்டித் தேர்வுகளுக்கு இம்மையத்தின் மூலம் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் முதன் முதலாக கற்பகநாதர்குளம் கிராமத்தைச் சேர்ந்த ரிடோட் அமுதா என்பவர் டிஎன்பிஎஸ்சி தொகுதி நான்கு இளநிலை உதவியாளராக கோயமுத்தூர் நீதிமன்றத்தில் பணியில் சேர்ந்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்திரண்டாம் ஆண்டில் மன்னார்குடி நீதிமன்றத்தில் அடோட் Nithya M dot R dot Ramya ஆகியோரும், கும்பகோணம் நீதிமன்றத்தில் அடோட் இலக்கியதாசனும் பணியில் சேர்ந்தனர். இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் திருக்குவளையை அடுத்த செம்பியமங்கலத்தைச் சேர்ந்த முடோட் ஜெயக்குமார் ஃபீல்டு சர்வேயராக கடலூர் மாவட்டத்திலும், சடோட் ஐயப்பன் இரண்டாம் நிலை காவலராகவும் பணியில் சேர்ந்தனர். அதே வருடத்தில் டிஎன்பிஎஸ்சி தொகுதி நான்கு இளநிலை உதவியாளராக காடோட் சித்ரா, பெடோட் ஜான்சி எமிலி, ராடோட் கோகிலாராணி, வேடோட் முத்துமணி, நாடோட் நெல்சன், இரா டோட் சிந்துஜா, சடோட் பிரகதீஷ் ஆகியோரும், தட்டச்சராக ரடோட் வர்ஷா, மடோட் அருள்தேவியும் பணியில் சேர்ந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய தேர்வில் மாநில அளவில் முப்பத்திரண்டு பணியிடங்களில் ஒருவராக இம்மையத்தில் பயின்ற பெடோட் ஜான்சி எமிலி தேர்ச்சி பெற்று மன்னார்குடி வட்டார கல்வி அலுவலராக பணியேற்றார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மத்திய அரசின் அஞ்சல் துறை நடத்திய தேர்வில் தேர்ச்சி பெற்ற அமலா, தைடோட் தீபா, பாடோட் செந்தில்குமார் ஆகியோர் பணியில் சேர்ந்துள்ளனர். மேலும் கடோட் கயல்விழி மன்னார்குடி கூட்டுறவு நிறுவனத்தில் இளநிலை உதவியாளராக பணியில் சேர்ந்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆமண்டில் டிஎன்பிஎஸ்சி தொகுதி நான்கு இளநிலை உதவியாளராக ஞாடோட் ஹரிகரன், அடோட் இலக்கியதாசன், தடோட் ராணி, நிடோட் பாண்டிலட்சுமி ஆகியோரும், ராடோட் விஜய் தட்டச்சராகவும், முடோட் ஜீவிகா சுருக்கெழுத்து தட்டச்சராகவும் பணியில் சேர்ந்துள்ளனர். கடந்த வாரம் வெளியான மெட்ராஸ் உயர்நீதிமன்ற எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு முடிவில் இம்மையத்தின் இடோட் செல்வகுமார், இடோட் ஜெயசய வித்யா, குடோட் சபிதா ஆகியோர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பதினான்கு பணியிடங்களில் மூன்று பணியிடங்களை பெற்று பெருமை சேர்த்துள்ளனர். இதுவரை ஒரு ரூபாய் செலவில்லாமல் முப்பது அரசு பணியாளர்களை உருவாக்கி அந்த குடும்பங்களில் ஒளிவிளக்கு ஏற்றி வைத்திருக்கும் தென்பரை இலவச பயிற்சி மையத்தை பொதுமக்கள் அனைவரும் பாராட்டி வருகின்றனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக தியாகராஜன்.